எல்லாருக்கும் வணக்கம். என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்துட்டு டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மந்த். ஸோ இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து ஜென்ரலி அட்ராக்ட் பண்ண போறீங்க பார்ப்போம். மூணு பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் ஒன் இந்த pile, pile number two, pile number three. Okay, so இந்த மூணு பைலில் உங்களுக்கு எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஒரு பைலுக்கு மேலேனாலுமே வந்து தாராளமாக பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் ஜென்ரல் ரீடிங், ரைட்? ஸோ பர்சனலாக இந்த மாதம் எப்படி இருக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் இருக்குது. அதை வச்சு ஓவராலாக இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மந்த்லி ரீடிங் கூட நீங்கள் பார்க்கலாம். ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. Pile number one. So யாரெல்லாம் இந்த பைல் வந்து சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். Okay, wait. So pile number one first இந்த மாதம் ஒரு தீம் என்னங்கிறத பார்த்துக்கலாமா? இந்த மாதத்துக்கான ஒரு தீம் என்ன பைல் நம்பர் ஒன்க்கு? ஓகே, ரெண்டு கார்டை எடுத்திருக்கேன். Wellbeing, peace. Okay, so எடுத்த உடனே குட் தீம், நல்ல தீம் இருக்கா பார்ப்போம்.
So pile number one. Pile number one பொறுத்த வரைக்கும் ஓவராலாக இந்த மந்த் வந்துட்டு கொஞ்சம் வேகம் இருக்கும், சரிங்களா? அதாவது ரெண்டு விஷயம் எதிர்பார்க்கலாம். ஒன்று, உங்களோட வேலை மற்ற விஷயங்கள்ல ரொம்ப வேகம் இருக்கும். எல்லாமே வந்துட்டு ஈஸியாக ஒரு சில விஷயங்கள் வந்து செய்யற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதம் வந்துட்டு பைல் நம்பர் ஒன் நீங்கள் பிஸியாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு டாஸ்க் வந்துட்டே இருக்கும். இப்போ வேலையில கவனம் செலுத்துறீங்களா, அதுல செய்யும்போது டக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப்ல ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு கமிட்மெண்ட் இருக்கும், முக்கியமான ஒரு ஒரு விஷயம் இருக்கும், அதையும் செய்யணும். அண்ட் then மறுபடியும் வேலை. ஸோ இது மாதிரி ரெண்டு விஷயம் வந்துட்டு ரொம்ப ஈக்குவலாக வந்துட்டே இருக்கும் இந்த மாதம். ஸோ சொல்லப்போனா ரொம்ப பிஸியா இருப்பீங்க. உங்களுக்கு டைமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு, நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லுவீங்க. ஸோ டைம் ஃபர்ஸ்ட் பேலன்ஸ் பண்ணணும், ஓகேங்களா? இந்த மாதம் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக உழைக்கிற மாதிரி தான் இருக்குது. நிறையா வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நிறைய இப்போ நீங்கள் வெளியில போக வர நிறைய விஷயங்கள் செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கமிட்மெண்ட் ஓவர் சொல்லிக்கலாம். கமிட்மெண்ட் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே வந்துட்டு இருக்கும். ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய யோசிக்கிற மாதிரி இருக்கும், நிறைய யோசனைகள் இருக்கும். அந்த யோசனைகள் உங்களோட எதிர்காலத்துக்கு தான் மோஸ்ட்லி இருக்கும், ஓகேங்களா? நீங்க யோசிக்கிற விஷயம் ரொம்ப எதிர்காலத்துக்கு இருக்கும். அண்ட் ஆல்சோ ஃபைட்டிங் ஸ்பிரிட் ரொம்ப அதிகம். அண்ட் இந்த மாதம் வந்துட்டு எனக்கு ஓவராலாக வந்து பார்க்குறப்போ பைல் நம்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு ஆல்தோ பிஸியாக இருக்கீங்க, டைம் இருக்காது, ரெஸ்ட் இல்லை, இதெல்லாம் ஒரு பக்கம் சொன்னா கூட இன்னொரு பக்கம் உண்மையிலே ஒரு வளர்ச்சிங்கிறது இருக்கும். உங்களுடைய பக்குவம் நல்லா இருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் புரிதல் நல்லா இருக்கும். லைஃப்பை வந்துட்டு இவ்வளோ நாட்களாக எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்களோ இந்த மாதம் கொஞ்சம் வித்தியாசமான பார்வையில பார்ப்பீங்க, பாசிட்டிவா இருக்கும். எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து நீங்க நடக்கும், இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னே நான் நினைக்கல அப்படின்னு சொல்ற அளவுக்கு சர்ப்ரைசஸுமே வந்து இருக்கு பைல் நம்பர் ஒன்னுக்கு. ஓகே, Okay, master of communication, choose a new direction, one more, give and take. Yes. So இந்த மாதம் வந்து பார்க்குறப்போ வந்துட்டு ஒரு விஷயம் வந்து யூனிவர்ஸ் சொல்றது என்ன அப்படின்னா, புதுசாக ஏதாவது ஒன்று செய்யலாமே, ரொம்ப நாளாக அதை நீங்கள் செய்யணும்னு இருக்கீங்க. அது ஒரு சின்ன டாஸ்காக இருக்கட்டும், ஒரு கோர்ஸ், ஆக்சுவலி கோர்ஸ் ஏதோ ஒன்று எடுத்து படிக்கணும்னு நினச்சிட்டே இருக்கீங்க. சம்திங் படிப்பு சம்மந்தமாக அதிகமாக இருக்கு. அது உங்களுடைய வரக்கூடிய நாட்களுக்கு உதவி டெஃபினட்டாக உதவி செய்யும். ஸோ ஏதாவது ஒன்று புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெஃபினெட்லி பண்ணலாம். ஓகேங்களா? பேச்சு திறமை நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்கும். அதாவது இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக யாருக்கிட்டுமே பேசாமல் தனிமையாகவே இருந்தீங்கன்னா அதிகமாக ஃப்ரெண்ட்ஸோட இல்லை மற்ற பீப்புளோட பேசணுங்கிற ஆசைகள் அதிகமாக இருக்கும். ஓகே, நம்ம ஏன் ரொம்ப நாளாக அவாய்ட் பண்ணிட்டு எல்லாத்தையும் தனியாகவே இருக்கிறோம், நம்மளும் நாலு பேர்த்துக்கிட்ட பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாவே வந்துட்டு பேச்ச ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கு. யாருக்கோ டெக்ஸ்ட் பண்றது, ஃபோன் கால் பேசுறது வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது வரைக்கும் எப்படி இருந்துச்சோ இந்த மாதம் முன்னேற்றங்கள் நிறைய எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அண்ட் ஃபிசிக்கல் ஹெல்த்துமே நல்லா இருக்கும். உடம்பு ரொம்ப வீக்னஸாக இருக்கு, ரொம்ப டயர்டாகவே இருக்கு, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு கொஞ்சம் அலர்ட்டாகவே இருப்பீங்கன்னு சொல்லலாமா? ரொம்ப அலர்ட்டாகவே இருப்பீங்க. ஸோ பைல் நம்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் உண்மையிலே இந்த மாதம் நல்லா தான் இருக்கு. ஃபைட்டிங் ஸ்பிரிட்டுங்கிறது உங்கள் மென்டல் மைண்டில், அதாவது மனதளவில் மட்டும் இருக்காது, உடல் ரீதியாகவும் இருக்கும். அதாவது வீக்னஸ் இருந்துச்சு, டயர்டாக இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் குயிக்காக அதுக்கு ஒரு ரெமெடி எடுத்துக்குவீங்க. எல்லாத்துலேயும் ஒரு சுறுசுறுப்பு தெரியுது இந்த மாதம். Okay, so that's all for pile number one. Thank you. Pile number two, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். So card was very good. Okay, இந்த வாரம் தீம் என்ன பைல் நம்பர் டூக்கு? Okay, pile number two பார்ப்போம்.
See, எனக்கு பார்க்குறப்போ ஒரு விஷயம் வந்து pile number two very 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 strong intuition, உள்ளுணர்வு ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அது யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மந்த்தை நீங்கள் செய்ய வேண்டியது பாசிட்டிவான ஒரு எனர்ஜி ரொம்ப முக்கியம். இந்த தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்களை போட்டு யோசிக்கிறது, குழப்பிக்கிறது, கம்பேர் பண்றது, இதனாலதான் இருக்குமோ அதனாலதான் இருக்குமோன்னு சொல்லிட்டு பயப்படுறது, இது எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. இந்த மந்த் அதுக்கான டைம் கிடையாது. பைல் நம்பர் டூக்கு வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களை ஸ்டாப் பண்ணுது, உங்களோட கற்பனைகள் தான் உங்களை ஸ்டாப் பண்ணுது. ஆனா அந்த கற்பனையை கரெக்டா யூஸ் பண்ணீங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும். இந்த மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய உள்ளுணர்வு ரொம்ப கரெக்டா கைட் பண்ணும், ரொம்ப நல்லா இருக்கும். அது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்ல இருந்து உங்களை காப்பாத்தும், ப்ரொடெக்ட் பண்ணும். இப்போ நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசுறீங்க, ஒருத்தவங்களை பத்தி நினைக்கிறீங்க, இல்ல அவங்க வீட்டுக்கே போறீங்க, ஏதாவது உங்க மனசு உங்களுக்கு ஆசை இருக்கு அவங்க கிட்ட பேசணும், போகணும், வரணும்னு. ஆனா உங்க மனசு வேண்டாம் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கவனிங்க. காரணம் இல்லாம உங்களோட உள்ளுணர்வு சொல்லாது. Because சில பேர் வந்துட்டு ஒரு விஷயம் வந்து செய்ய போறதுக்கு முன்னாடி உங்க மனசு ஒண்ணு சொல்லும், ஆனா நீங்க ஒண்ணு பண்ணிட்டு வந்து பிரச்சனையில மாட்டிக்குவீங்க. ஓகேவா? சோ ஒரு விஷயம் செய்ய போறதுக்கு முன்னாடி இந்த மாதம் உங்க மனசு என்ன சொல்லுது, உங்க உள்ளுணர்வு என்ன சொல்லுது கேளுங்க. கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, ஓகேவா? வேண்டுதல் இருந்தா நிறைவேற்றுவீங்க. ஆனா ஏதோ ஒரு புதுசா ஒரு ஒரு சில பேர் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆ அப்பதானே சொன்னேன். ஸோ புதுசா வந்துட்டு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வர்றதுக்கு ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். டிவைனோட கனெக்ட் பண்றதுக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்கும் டைம். பட் யூஸ் பண்றது உங்க கையில. சி யோகா சி பேக் டெக் பாருங்க, எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் பவர்ஃபுல்லான ஒரு card. Yes, pile number two இந்த மந்த் உங்களுக்கானதுன்னே சொல்லிடலாமா? ஆனால் அதை யூஸ் பண்றது உங்க கையில தான் இருக்கு. Right, so pile number two, yes. See pile number two பொறுத்த வரைக்கும் ஒரு நியூ ஜேர்னி எதிர்பார்க்கலாம் புதுசா, சரிங்களா? இந்த மாதம் வந்துட்டு நான் சொன்ன பார்த்தீங்களா, உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ கேளுங்க, கவனிங்க. ஒரு சில பேர்கிட்ட வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணுங்க. அது என்ன விஷயமா இருந்தாலும் டிஸ்கஸ் பண்ணி செய்யுங்க. நாலு பேர்த்துக்கிட்ட கேட்டு அதை புரிஞ்சுட்டு செய்யறது நல்லது. எடுத்து வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்புமே வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா எடுத்து வச்சீங்க அப்படின்னா அது உங்களை சீக்கிரமாவே அந்த ரைட் டைரக்ஷனுக்கு கரெக்டான பாதைக்கு கொண்டு போகும் இந்த மாதம். ஓகேங்களா? அண்ட் இந்த மாதம் வந்துட்டு புதுசா ஏதாவது ஒரு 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 ஹேபிட், ஒரு பழக்க வழக்கத்தை வந்துட்டு ஃபாலோ பண்ண வாய்ப்பு இருக்கு. பைல் நம்பர் டூக்கு ஏதாவது புதுசா செய்வீங்க.
அது பார்த்தீங்க அப்படின்னா அது மேபி ஒரு சில பேர் இந்த ஒரு மாதத்தோடயே ஸ்டாப் பண்ணிடுவீங்க, அப்புறம்லாம் கண்டினியூ பண்ண மாட்டீங்க. இல்லைன்னா வந்து இதுல இருந்தே கண்டினியூ பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? பட் ஆனா வந்துட்டு ஒரு சில உங்களோட வேல்யூ என்ன அப்படிங்கறத இந்த மாதம் நல்லா புரிஞ்சு அதை நோக்கி போராட்டம் இருக்கும். நீங்க ஏதோ இழந்த இடத்தையோ இழந்த மரியாதையோ திரும்பி எடுக்கிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வந்து சப்போர்ட்டா இருக்கும். ஒரு ஒரு பேஸ்ன்னு சொல்லலாமா, ஒரு ஒரு அடித்தளம் சொல்லலாமா, சம்திங் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மந்த்னு சொல்லலாம் பைல் நம்பர் டூக்கு. சரி, இந்த ரெண்டு பவர்ஃபுல் எனர்ஜியும் பாருங்களேன், இந்த ரெண்டு எனர்ஜியும் பாருங்க. நீங்க இதுக்கு டிசர்விங்கான ஒரு ஆள் தான், ஓகேவா? ஆனா எடுக்கிற ஸ்டெப் வந்துட்டு கேர்ஃபுல்லா வந்து எடுக்கணும். ஓகே, பேஷன் நல்லா இருக்கும். சரி, ரொம்ப நல்லா இருக்கும் பேஷன், வெரி ஸ்ட்ராங், வெரி ஹையா இருக்கும். சரி, பைல் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஹெல்த் வைஸ் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கு. Believe in yourself. Yes, beautiful. One more time to make a wish. Things yet to be revealed. Yes. See, இந்த மாதம் வந்துட்டு ஒரு நியூ ஜேர்னி இருக்கும்னு சொன்னேன். ஸோ ஏதாவது ஒரு விஷஸ் இருக்கு அப்படின்னா அப்சல்யூட்லி வே நான் சொன்னேன்ல, ஒரு வேண்டுதல் நீங்க வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ப்ரேயர் கண்டிப்பா வந்துட்டு கோயிலுக்கு எங்க போவீங்கன்னு. எஸ், ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ரிவீல் ஆக போகுது, ஒரு ட்ரூத், உண்மை. ஸோ இந்த மாதம் நீங்க செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களை நீங்க நம்புறது. ஓகே, ஸோ எல்லாமே எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாமே வந்து அட்ராக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நல்ல மந்த் பைல் நம்பர் டூக்கு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணா. Okay, so that's all. And comment செக்ஷன்ல வந்துட்டு I believe in myself, I trust myself, I attract new journey, new opportunities அப்படிங்கிறத டைப் பண்ணி எனர்ஜி கிளைம் பண்ணிக்கோங்க. நன்றி. பைல் நம்பர் த்ரீ, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் பார்ப்போம். இந்த மாதம் what theme for pile number three? Pile number த்ரீக்கு இந்த மாதம் என்ன தீம் பார்க்கலாமா? Boundaries, talent. Okay, ஓகே, எனக்கு எடுத்தோடனே ஒரு message என்ன தெரியுமா வருது பைல் நம்பர் த்ரீக்கு? உங்களுடைய டேலண்ட், ஸ்கில்ஸ் அண்ட் ஆல்சோ வந்துட்டு இதெல்லாம் இந்த மந்த் வந்து வெளியில காட்டக்கூடிய டைம். அண்ட் ஆல்சோ கொஞ்சம் பவுண்டரிஸுங்கிறது, ஒரு பாதுகாப்புங்கிறது உங்களை சுத்தியும் வந்து இருக்கணும், நீங்க செய்யற வேலையிலுமே வந்துட்டு இருக்கணும். யாரோ வந்து உங்களோட வேலையை காப்பி பண்ற மாதிரி இருக்கு. சம் காப்பி கேட் அப்படிங்கறத எதிர்பார்க்கலாம். உங்களை சுத்தி நீங்க செய்யற வேலைகள், உங்களோட பிளானிங். இப்ப நீங்க ஒரு விஷயம் புதுசா செய்யறீங்கன்னா அதே மாதிரி உங்ககிட்ட இருந்தே வந்து கூட இருந்தே லேர்ன் பண்ணிட்டு அதே மாதிரியே செஞ்சு உங்களுக்கு காம்படிஷனாவே வந்துட்டு வருவாங்க நிறைய பேர். அண்ட் அதுல அந்த அந்த மாதிரி பீப்புள் இருக்காங்க உங்களை சுத்தி, சைலண்டா இருக்காங்க, மோர் தேன் ஒன்னே இருக்காங்க. ஆனா அதுல ஒரு நபர் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சேலஞ்சு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ கொஞ்சம் பவுண்டரிஸ் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ரொம்ப வெகுளியா இருக்காதீங்க இந்த மாதமாவது. ரொம்ப இன்னசென்ட். பைல் நம்பர் த்ரீ ஈஸியா ஏமாறுறீங்க, எல்லாரையும் நம்புறீங்க. ஃபர்ஸ்ட் அதை ஸ்டாப் பண்ணுங்க. அது உங்க வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடை. இன்னுமே சொல்றீங்களே, என்னை சுத்தி இருக்கவங்களாம் நல்லா வளர்ந்துட்டாங்க, நான் தான் இன்னும் அப்படியே இருக்கேன். காரணம் அதான், ரொம்ப வெகுளியா இருக்கீங்க. யார் உதவி கேட்டு வரான்னு கூட உங்களுக்கு தெரியாம ஏமாறுறீங்க. அதுல இருந்து தான் உங்க உங்ககிட்டயே கத்துக்கிட்டு உங்களுக்கு எதிராகவே வந்து நிப்பாங்க. ஸோ வர்றவங்களோட உண்மையான குணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களை ஈஸியா ஏமாத்த ட்ரை பண்றாங்க. Pile number C pile number த்ரீக்கு கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்ல நீங்க வந்து மாறுற மாதிரி தான் இருக்கு. மாறணும், மாறத்துக்கான சூழ்நிலைகள் வரும் இந்த மாதம். சி கைண்ட் ஆஃப் வெரி கொஞ்சம் வந்து சரி உங்களுக்கு வந்து பவுண்டரிஸ் வந்ததுக்கே நீங்க வந்து ரொம்ப அடுத்தவங்களோட அந்த ஒரு நெகட்டிவிட்டியா இருக்கட்டும், நிறைய விஷயங்களை நீங்க அப்சர்வ் பண்றீங்க. Pile number three pile number three பொறுத்த வரைக்கும் உங்க வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையே வந்துட்டு அந்த வெகுளித்தனமா இருக்கிறதுன்னு நான் சொன்னேன். ரொம்ப இன்னசென்ட்டா இருக்கீங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா மாறணும். நீங்க நிறைய விதத்துல எல்லா விதத்திலயுமே மாறணும். நீங்க எந்த அளவுக்கு நல்ல ஒரு போல்டான ஒரு பர்சனோ, உங்களுக்கு வர்ற ஏதாவது ஒரு ஒரு விஷயத்த தைரியமா ஃபேஸ் பண்றீங்களோ, யோசிக்காம டக்கு டக்குன்னு உடனே ஒருத்தவங்க உங்களை டார்கெட் பண்றாங்க, டக்குன்னு உடனே நீங்க உங்களுக்கு ஒரு பதிலை கொடுத்து ரியாக்ஷனை கொடுத்து அப்பவே ஸ்டாப் பண்ணாதான் உங்களோட லைஃப் அடுத்த கட்டத்துக்கு வெரி குயிக் அண்ட் வெரி பாசிட்டிவா ஃப்ளோ ஆகும். ஏன்னா உங்களை சுத்தி இருக்கிற நிறைய பேர், ஆல்மோஸ்ட் நிறைய பேரு ரொம்ப ஃபேக்கா இருக்காங்க. காரியத்துக்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக உங்ககிட்ட நடிச்சிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும்.
பைல் நம்பர் த்ரீக்கு நல்லாவே தெரியும். ஆனா ஏன் இன்னும் ஸ்டெப் எடுக்கல? எது உங்களை தடுக்குது? அந்த பழைய பாண்டிங்கா, அந்த பழைய ஒரு ரிலேஷன்ஷிப் மாறுங்கிற நம்பிக்கையா இருக்கீங்க? உங்களை காயப்படுத்தினவங்க மாறுவாங்க, ஆரம்பத்தில் நாங்களாம் நல்லா க்ளோஸாக தான் இருந்தோம், மூணாவது நபரால தான் பிரிஞ்சோம், மாறுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. எஸ், பைல் நம்பர் த்ரீ எப்படி தானே? அதுதான் உங்க வாழ்க்கைக்கு தடையா நிக்குது. நீங்க நம்புற விஷயம் ரியாலிட்டியில வேற மாதிரி நடக்குது. So pile number three, don't waste your time. டைமை வேஸ்ட் பண்றீங்க. நீங்க ரொம்ப டேலண்டட், ரொம்ப நல்ல டேலண்டடான ஒரு பர்சன் தான். இந்த டேலண்ட்டை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாமே. இந்த மாதம் யூஸ் பண்ணுங்க. இந்த மாதம் யார் அந்த நபர் அப்படிங்கிறது உங்களுக்கு அழகா தெரிஞ்சும். உங்ககிட்ட பொய்யா நடிக்கிறது, உங்ககிட்ட வந்துட்டு உங்க வேலையை உங்க உங்ககிட்ட இருந்தே வந்து காப்பி பண்ணி உங்களுக்கு காம்படிட்டரா வர்றது யாரு, உங்களை சீட் பண்ணணும் ட்ரை பண்றது யாரு, ஏமாத்தணும் ட்ரை பண்றது யாரு, உண்மைகள் வெளியே வர வாய்ப்பு இருக்கு. இந்த மாதம் நீங்க ஏதோ ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்கவும் போறீங்க. உங்க வாழ்க்கைக்கும் சரி உங்க வேலைக்கும் கண்டிப்பா ஒரு முடிவு எடுக்க போறீங்க. அது உங்க மாற்றத்தை கொடுக்கும், உங்க வளர்ச்சியை கண்டிப்பா கொடுக்கும். இது வரைக்கும் இருந்த மாதங்களை விட இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். நல்லா ஒரு பாசிட்டிவா ஒரு எதிர்பார்க்கலாம். ஓகேவா? One more, stand up for own. Yes, இப்பதானே சொன்னேன், உங்களுக்காக ஃபைட் பண்ண ஆரம்பிங்க. இன்சல்ட் பண்றாங்களா உடனே டக்கு டக்குன்னு பதில கொடுத்துடணும். இல்லையா அவங்க விஷயத்துல ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும். ஓவரா டாலரேட் பண்ணக்கூடாது, எஸ்பெஷலி இந்த மாதமாவது. ஓகே, அண்ட் சி பவுண்டரிஸ், இதுதான் ஃபர்ஸ்டே வந்துருச்சு. Be aware of your surroundings. உங்களை சுத்தி இருக்கிறவங்க விஷயத்துல கவனமா இருங்க, சரியா? பவுண்டரிஸை முதல்ல வந்துட்டு இது பண்ணுங்க. இந்த பவுண்டரிஸை கிரியேட் பண்றதுக்கு நிறைய விஷயங்களை வந்து நீங்க தியாகம் செய்யணும், சாக்ரிஃபைஸ் பண்ணணும். பட் ஆனா உங்களுக்கு at the end of the day கடைசியில உங்களுடைய ஹாப்பினஸ், உங்களோட சந்தோஷம், நிம்மதி ரொம்ப முக்கியம். அதுக்காக இந்த மாதம் ரிஸ்க் எடுக்கணும். அண்ட் ஒரு சில பேர் நிச்சயமா எடுப்பீங்க. நீங்க இந்த மாதம் ஒரு சில இடங்கள்ல ரொம்ப செல்ஃபிஷா யோசிப்பீங்க. சுத்தி இருக்கவங்களுக்கு தெரியும், பட் don't care, அப்படிதான் இருக்கு. Okay, so pile number three வந்துட்டு கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வார்னிங்னு சொல்லலாம், தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம்னு கூட சொல்லலாம். ஓகே, ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. வளர்ச்சிக்கு நல்ல ஒரு குட் டைமிங், வேஸ்ட் பண்ணாதீங்க. Okay, so see look at the card, எவ்வளோ பாசிட்டிவா இருக்கு இல்லையா? ஸோ அதை கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. கோல்டன் சான்ஸ், கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் இந்த மாதம் பார்க்கலாம் பைல் நம்பர் த்ரீயால. So that's all for pile number three. Pile number three, நீங்க வந்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல I attract good chances, I stand up for myself, I put boundaries for myself. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஒரு அஃபர்மேஷனை வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணி அதோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. So மூணு பையிலையும் டிஃப்ரெண்ட் messages பார்த்தாச்சு. பியூட்டிஃபுல்லாக இருக்குது, வார்னிங் சைனும் இருக்குது, அதே மாதிரி நல்ல messages, குட் நியூஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, ஸோ இதெல்லாமே ஜென்ரல் ரீடிங் தான். பர்சனலாக தெரிஞ்சுக்கணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்குது. நன்றி.